லைக் நீங்கள் தாய்லாந்து போனீங்கன்னா நிறைய லேடி பாய்ஸ் இருப்பாங்க. அவங்கள நீங்கள் கண்டே பிடிக்க முடியாது. அவங்கள எப்படி ஐடென்டிஃபை பண்ணணும்னா அந்த ஆடம்ஸ் ஆப்பிள் இருக்கு இல்லையா? நீ பாரு, நான் ஒரு நாள் கலெக்டர் ஆகி எல்லாத்தையும் நான் காப்பாற்றுவேன். சட்டங்களை நானும் கொண்டுட்டு வருவேன். எங்கள் மக்களை நான் காப்பாற்றுவேன். அந்த வடிவேலு சொல்லுவார்ல, லக்ஷ்மி வந்திருக்கேன்டா. சப்போஸ் நான் எங்கேயாவது பேசிட்டேன் அப்படின்னா வியர்டாக பார்ப்பாங்க. ஸோ அந்த லுக்கே வந்துட்டு நம்மளை வந்துட்டு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் இல்லாமல் ஆக்கிடும். சின்ன வயசுலேருந்து என்னை வந்து ட்ரைனேஜ்ல எல்லாம் பிடிச்சி தள்ளி விட்ருக்காங்க. நான் அவங்க விருப்பத்துக்கு நான் இல்லாதனால கத்துனே கூப்பாடு போட்டதுனால அந்த கம்யூனிட்டிக்குள்ளே ஏகப்பட்ட திறமைகள் இருக்குது. பட் அதை யாரும் யூட்டிலைஸ் பண்ணிக்க மாட்றாங்க. ஓரக்க கத்துது கோழி, தண்ணி அரைச்சி கொட்டுது வாலி.
Arrow Plus நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்க நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரியானா. அவங்க தான் நம்ம கூட ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவங்கக்கிட்ட நம்ம நிறைய விஷயத்த நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஹலோ மேடம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். First of all Arrow Plus நேயர்களுக்கு வணக்கம். எக்ஸ்பெஷலி யாதவா உங்களுக்கு, யாகவன் உங்களுக்கும் வணக்கம்.
யாகவன். இப்போ நான் ஆன் ஸ்பாட்டில் உங்களுக்கு ஒரு சீன் சொல்லுவேன், அதை நீங்கள் பர்ஃபார்ம் பண்ணி காமிக்கணும்.
ஓகே, ஷியர், கண்டிப்பாக
நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு நான் அதை பார்க்குறேன். ஓகே, ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் அவங்க வந்து குரூப்பாக தானே இருப்பாங்க.
ட்ரை பண்ணுறேன்.
ஸோ அந்த மாதிரியான ஒரு குரூப்பாக இருக்காங்க. ஸோ அதில் ஒருத்தவங்க வந்து ஒரு பர்சன் நீங்களே வச்சுக்கோங்க, கலெக்டர் ஆகணும் அப்படிங்கிறது உங்களோட எய்ம். அதுக்காக நீங்கள் படிச்சுட்டு. ஸோ இப்போ உங்கள் கூட இருக்கிறவங்க அவங்களும் படிக்க ட்ரை பண்ணும்போது ஸ்கூல் காலேஜுக்கு போகும்போது அங்கே வந்து அவங்கள வந்து செக்ஸுவலாக ஹராஸ்மெண்ட் பண்ணிவிட்டு அவங்க இறந்துடுறாங்க, சூசைட் பண்ணிவிட்டு இறந்துடுறாங்க. இதை கேள்விப்பட்ட நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த காலேஜ்லேயும் போய் பிரச்சனை பண்ணுறீங்க, போலீஸ் ஸ்டேஷன்லையும் போய் பிரச்சனை பண்ணுறீங்க. ஸோ அதனால உங்களை அரெஸ்ட் பண்ணி உட்கார வச்சுருக்காங்க. ஸோ உங்களோட ஃப்ரெண்டு உங்களை சின்ன வயசுலேருந்து உங்களை பார்த்து உங்கள் கூடவே பழகுன ஒரு பர்சன் ஹெல்ப் பண்ணி உங்களை அங்கேருந்து உங்கள் மேலே கேஸ் போட விடாமல் கூட்டிகிட்டு வந்து ஒரு டீ ஷாப்பில் உட்கார வச்சு உங்கள்கிட்ட பேசுகிறாரு. உனக்கு என்ன பிரச்சனை, எதுக்கு நீ தேவையில்லாத விஷயத்தெல்லாம் தலையிடுற, உன் மேலே கேஸ் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, உன்னால் கலெக்டர் ஆக முடியுமா, உன்னோட எய்ம் எதுவோ அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ண, தேவையில்லாதெல்லாம் தலையிடாத அப்படின்னு சொல்கிறாரு.
ம்
ஸோ அந்த இடத்துல நீங்கள் சொல்கிற ஒரு டயலாக் தான் அவர்கிட்ட பார்த்து சொல்கிறீங்க. அவரை நீங்கள் அண்ணனே கூப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்க. அவரை பார்த்து நீங்கள் சொல்கிறீங்க, அண்ணா உங்ககிட்ட பணம் இருக்குண்ணே, பணம் சம்பாதிக்கிறதுக்கு தொழில் இருக்குண்ணே, உனக்கு ஒன்றுனா வந்து நிற்கிறதுக்கு உன் சமூகம் இருக்குண்ணே, ஆனால் எங்களை இந்த சமூகம் ரொம்ப கேவலமாக பார்க்குதுண்ணே, நாங்களாம் மேலே வரணும் அப்படின்னா படிக்கணும், இந்த படிப்பை பெறுறதுக்குள்ளே இந்த மாதிரியான சாவுலாம் பார்க்க வேண்டியது இருக்குது, இதெல்லாம் பார்த்துட்டு என்னை சும்மா இருக்க சொல்கிறியா அப்படிங்கிறதான் உங்களோட டைலாக். பேசுங்க.
பாத்தியாண்ணா, அங்க என்ன நடந்துச்சுன்னு பார்த்தியா? நான் அவங்களுக்காக தான் பேசிகிட்டு இருந்தேன். அவ எப்படி இருக்கா பார்த்தியா? என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டுனா சின்ன வயசுலேருந்து நாங்கள் படிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம். படிக்கிற இடத்துல, ஸ்கூலுக்கு போகிற இடத்துல, அறியாத வயசில் அவன் தொட்டான் இவன் தொட்டான்னு யாருக்கிட்ட எங்களால் சொல்ல முடியாது. எங்கள் உணர்வுகளை எக்ஸ்ப்ரெஸ் பண்ண முடியாது. நான் இப்படி பிறந்தது என்னோட தப்பா, அவங்களோட தப்பா, என் ஃப்ரெண்டோட தப்பா? இப்போ நான் அவளை பறி கொடுத்துட்டு நிற்கிறேன். அவளுக்காக பேச போனதுக்கு நான் தப்புன்னு சொல்லி என்னை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு, நீ இல்லாட்டி நான் இங்கே இருந்துட்டு இருக்க முடியாது. உன்கிட்ட பணம் இருக்குன்னா பதவி இருக்கு, அதே தாண்டி நீ வந்துட்டு உன்கிட்ட எல்லாமே இருக்கு, உனக்கு ஆணுன்ற ஒரு இது இருக்கு. ஆனால் எங்களுக்கு கேவலமான பேர் தான் இருக்கு. அதெல்லாம் தாண்டி நான் படிக்கணும், கலெக்டர் ஆகணுன்ற எண்ணத்தில் நான் கலெக்டர் ஆகணும்னு படிச்சுட்டு இருக்கேன். ஆனால் எனக்கு நடந்த கொடுமை யாருக்கும் நடக்கக்கூடாது. அதுக்காக தான் நான் பேசுகிறேன். அவளுக்கு நடந்த கொடுமை நாளைக்கு எனக்கு நடக்கலாம். இந்த சொசைட்டி இன்னும் எங்களை ஒதுக்கி தான் வைக்கிது. நைட்டில் நிற்கிறதுக்கோ இல்லை பிச்சை எடுக்கிறதுக்கோ இந்த மாதிரி தான் எங்களை பார்த்துட்டு இருக்காங்க. எங்களாலே சாதிக்க முடியும்னு தான் நான் வந்துட்டு போராடிட்டு இருக்கேன். எங்களால் முடியாதானா சொல்லுண்ணா? நானும் கலெக்டர் ஆகி அவளை காப்பாற்றுவேன்ல. எத்தனை பேர் நான் காப்பாற்றிருப்பேன். இது ஏன் தப்பா நான் எப்படி பிறந்தது? கண்டிப்பாக என்னால் முடியும். எனக்கு எஜுகேஷன் இருக்கு. நீ பாரு, நான் ஒரு நாள் கலெக்டர் ஆகி எல்லாத்தையும் நான் காப்பாற்றுவேன். சட்டங்களை நானும் கொண்டுட்டு வருவேன். எங்கள் மக்களை நான் காப்பாற்றுவேன். <laughs>
Super, செம்மையாக பண்ணுறீங்க.
Thank you so much.
நான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். என்னென்னா, ஆக்சுவலாக மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த டிரான்ஸ் உமனாக இருக்கட்டும், அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வாய்ஸை வந்து ஃபீமேலாக பேசுகிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. வாய்ஸ் தெரப்பிலாம் எடுத்துகிட்டு பேசுகிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க.
ம்
ஸோ அவங்களோட ஓன் வாய்ஸில் போல்டாக பேசுகிறதுக்கு ஏதோ அவங்களுக்குள்ள ஒரு தயக்கம் இருக்குது. ஸோ அது எதனால்?
சி நீங்கள் சொன்ன மாதிரி டிரான்ஸ் உமன்ஸ்லாம் பார்க்கும்போது சில பேர்லாம் கண்டுபிடிக்காத அளவுக்கு என்ன சொல்றது, பின் அண்ட் ப்ராப்பராக இருப்பாங்க. பட் அவங்க வாய்ஸை வச்சு தான் கண்டுபிடிப்பாங்க. லைக் நீங்கள் தாய்லாந்து போனீங்கன்னா நிறைய லேடி பாய்ஸ் இருப்பாங்க. அவங்கள நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. அவங்கள எப்படி ஐடென்டிஃபை பண்ணணும்னா அந்த ஆடம்ஸ் ஆப்பிள் இருக்கு இல்லையா, அதை வச்சு தான் அவங்க மேலா ஃபீமேலான்னு ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. எங்களை பொறுத்தளவுக்கு இந்த வாய்ஸ் வந்துட்டு ஏன் வந்து நான் சொல்கிறதுக்கு தயக்கமாக இருக்குன்னா, நிறைய இடத்துல இந்த வாய்ஸ்னால தான் டிஸ்கிரிமினேட் ஆகுறோம். நார்மலாக நான் ஷாப்பிங் பண்ணிகிட்டு இருப்பேன், குவைட்டாக நான் பேசுகிற வரைக்கும் யாரும் என்னை கண்டுக்க மாட்டாங்க. சப்போஸ் நான் எங்கேயாவது பேசிட்டேன் அப்படின்னா வியர்டாக பார்ப்பாங்க. ஸோ அந்த லுக்கே வந்துட்டு நம்மளை வந்துட்டு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் இல்லாமல் ஆக்கிடும். ஸோ அதனால தான் நிறைய பேர் வாய்ஸ் தெரப்பிலாம் போகிறாங்க இப்போது. பட் வாய்ஸ் தெரப்பின்றது அவ்வளோ ஈஸி கிடையாது. It's to be hard அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அது லைக் அ மிமிக்ரி மாதிரி தான். நம்ம ஒரு ஃபீமேல் மாதிரி பேசுகிறதுக்கு நம்ம வந்து ட்ரை பண்ணணும். ஒரு ஒன் இயர் டூ இயர் அதே மாதிரி பேசி பேசி பேச நமக்கு அந்த வாய்ஸ் டோனு அது எல்லாமே மாறிடும். அதுக்கு சில ஹார்மோன்ஸ் இருக்குது, ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் இருக்குது. பட் நான் அதை வந்துட்டு என்னால் அது பண்ண முடியாது. இல்லை எல்லா இடத்துலையும் நம்ம வந்துட்டு அந்த ஹஸ்கியாக பேசிகிட்டு இருக்க முடியாது.
நான் அதான் கேட்கணும்னு வச்சேன், நீங்கள் அதை ட்ரை பண்ணல அப்படிங்கிறத தான் கேட்கணும்னு நினச்சேன்.
எனக்கு நான் சில நேரங்கள்ல சிரிச்சிருவேன். இந்த வடிவேலு சொல்லுவார்ல, லக்ஷ்மி வந்திருக்கேன்டா <laughs> அந்த மாதிரி இருக்கும் நான் ட்ரை பண்ணா.
நல்லா இருக்கு. நான் இன்னொரு தடவை பண்ணு.
லக்ஷ்மி வந்திருக்கேன்டா. <laughs>
சூப்பருங்க.
ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும்.
நான் உங்களை இன்னொரு விஷயம் பண்ண வைக்கணும்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏன் நீங்கள் பாட்டு பாடக்கூடாது? நீங்கள் பாட்டெலாம் பாடுவீங்களாமே கேள்விப்பட்டமே.
பாடுவேன்.
ஆ.
பாத்ரூம் சிங்கரு.
ம்.
பாத்ரூம் சிங்கராக இருந்து சூப்பர் சிங்கர்லாம் போட போய் டைட்டில்லாம் அடிக்கணுன்ற அளவுக்கெல்லாம் இருந்தது. பட் நான் நிறைய என்னோடய ஃபோனில் ரெக்கார்ட்ஸ்லாம் அந்த நைட்டு நைன்டிஸ் சாங்ஸ் எல்லாம் போடுவாங்க, அதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வைப்பேன். மேக்ஸிமம் நான் ட்ரை பண்ணுறது வந்து ஜானகி அம்மாவோட வாய்ஸ் தான். ஸோ அதுதான் நான் ட்ரை பண்ணி பார்ப்பேன்.
நீங்க இப்போ நீங்கள் பண்ண ஒரு ட்ரையை,
பட் அந்த அம்மா அந்த அம்மா பார்த்துட்டு தெய்வமே என்னெல்லாம் வச்சு எதுவும் சமைச்சு கிமிச்சு படாதீ தாயே.
அதுதான் அந்த ட்ரையில் ஒரு ட்ரை இங்கே எடுத்து விடுங்க, கேட்போம்.
உங்களுக்கு ஏதாவது என்ன மாதிரி பாட்டு செக்ஸியாக அவங்க நிறைய பண்ணியிருக்காங்க, செக்ஸியா இல்லை அம்மா சாங்?
ஆ. அம்மா சாங் ஓகே.
தாய் அழுதாலே நீ வர, நீ அழுதாயே தாய் வர, தேய்பிறை காணும் வெண்ணிலா, தேய்வது உண்டோ என் நிலா, உன்னை நான் இந்த நெஞ்சில் வாங்கிட, மெத்தை போல் உன்னை மெல்ல தாங்கிட, விழி மூடாதோ சின்ன தாயவன். அப்புறம் இன்னொரு பாட்டு எனக்கு பிடிக்கும், எஜமான, அது அண்டர்ரேட்டட் சாங்கு.
ம்.
உறக்க கத்துது கோழி, தண்ணி அரைச்சு கொட்டுது வாலி, இருட்டுக்கெத்தன வேலி, வந்து இறுக்கி கட்டணு தாலி, இழுத்து பொத்திட்டு படுத்தா என்ன வாட்டும் உங்க நினப்பு, கிணத்து தண்ணியில் குளிச்சா தினம் ஆறிடுமா கொதிப்பு, வானவராயா வந்து பாருமையா, வாலிபராயா எனக்கு எளுமையா, உறக்க கத்துது கோழி, தண்ணி அரைச்சு கொட்டுது வாலி, இருட்டுக்கெத்தன வேலி, வந்து இழுத்து கட்டணும் தாலி.
சூப்பருங்க, வெரி நைஸ்.
இதெல்லாம் சும்மா ட்ரை பண்ணுவேன்.
நல்லாவே இருக்கு. நீங்க ஏன் சூப்பர் சிங்கர்லாம் ட்ரை பண்ணல?
ஐயோ வேணாங்க, அடிச்சு துரத்திடுவாங்க.
அப்படிலாம் இல்லை, நல்லா பாடுறீங்க, நல்லா இருக்கு.
இதுக்கு இன்னும் கொஞ்சம் நான் ட்ரை பண்ணணும். அவங்க லெவல்லாம் பாடவே முடியாது.
நிச்சயமா. ம்.
எனக்கு கொஞ்சம் டென்ஷனாக இருந்தது.
நல்லா உங்களுக்குள்ள பல திறமைகளை ஒழிச்சு வச்சிருக்கீங்க.
அதுதான். எனக்குள்ள மட்டும் இல்லை, எங்கள் கம்யூனிட்டிக்குள்ளே ஏகப்பட்ட திறமைகள் இருக்குது.
ம்.
பட் அது யாரும் யூட்டிலைஸ் பண்ணிக்க மாட்றாங்க.
கண்டிப்பா எல்லா திறமைகளும் கொண்டாந்து வெளியில கொட்டுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ நான் உங்ககிட்ட சில விஷயங்கள் கேட்கணும். ஒரு ரேபிட் ஃபயர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். நான் ஒன் வேர்டில் நான் ஒரு வார்த்தை சொல்கிறேன்.
ம்
அந்த வார்த்தை உங்களுக்கு கேட்கும்போது உங்களுக்குள்ளே என்ன உள் உணர்வு இருக்கோ அதை நீங்கள் பகிர்ந்துக்கலாம்.
ம்
அம்மா.
உணர்வுகளை சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு பெரிய ஒரு விஷயம். அ இந்த யூனிவர்ஸ் எப்படி நம்மளை படைச்சதோ அது மாதிரி தான் அம்மா இந்த யூனிவர்ஸ்க்கு நம்மளை கொடுத்துருக்காங்க. எப்படி அவங்களுடைய அன்பு வந்துட்டு இன்ஃபினிட்டிவ், நம்மளால் அதை அளவிட முடியாது அவங்களோட தியாகம். ஸோ அம்மா வந்துட்டு கடவுளுக்கெல்லாம் மேலே தான்.
கண்டிப்பாக, நிச்சயமாக. காதல்
வாழ்க்கையில் நிறைய கற்றுக் கொடுக்குது. மென்டலி, இமோஷ்னலி, ஃபிசிக்கலி நமக்கு வந்து லேர்ன் பண்ணி கொடுக்குறது காதல். அன்பு, காதல் இருக்கிறது மட்டும்தான் அந்த உலகத்தை வந்துட்டு இன்னும் இயக்கிட்டு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். பட் அந்த காதல் வந்துட்டு பொய்யா இருக்கக்கூடாது.
கண்ணாடி.
மிரர் என்றைக்குமே பொய் சொல்லாது. Even your ups and downs பொய் சொல்லாது. என்ன நான் மிரரில் பார்க்கும்போது I feel like a queen, என்னால் எந்தவும் பண்ண முடியும் அப்படின்னு. நான் என்னோடய மிரரில் நான் வந்து மேக்ஸிமம் என்ன பார்ப்பேன் அப்படின்னா என்னுடைய மைனஸ் தான் பார்ப்பேன். அது வந்து என்னோடய கேரக்டராக இருக்கட்டும், என்னுடைய ஒரு ஃபேஸில் ஒரு டாட்டாக இருந்தால் கூட அது எப்படி க்ளி கிளியர் பண்ணணும் அப்படின்றத அந்த மிரர் பார்த்து தான் நான் வந்து கண்டுபிடிச்சி பண்ணுவேன். ஸோ மிரர் வந்து எல்லாரோடைய லைஃப்லேயும் தனக்குள்ளே இருக்கணும். முதல்ல உங்களை நீங்கள் பாருங்கள், பார்த்து உங்களை நீங்கள் வந்துட்டு செல்ஃப் க்ரூம் பண்ணுங்கள். அது என்ன விதத்துலேயும் இருக்கட்டும், அந்த மிரர் உங்களுக்குள்ளே இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக you you become a shine. ஏன்னா எல்லா ஸ்டார்ஸுமே வந்துட்டு ரிஃப்ளெக்ட் பண்ணுறது தான். அந்த மாதிரி மிரர் நம்மளை ரிஃப்ளெக்ட் பண்ணுது. ஸோ உங்கள் ஸ்டார் உங்கள் முன்னாடி நிற்கிது.
அது மாதிரி நண்பன்.
It's unbelievable relationships நான் சொல்லுவேன். எந்த ஒரு ரத்த பந்தமும் இல்லாமல் ஒரு ட்ரஸ்டபுளாக இருக்கிற ஒரு விஷயந்தான் நட்பு, நண்பர்கள். அந்த மாதிரி நண்பர்களுக்கு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம்.
கண்டிப்பாக.
<laughs>
அப்புறம் உங்கள் கூடவே இருக்கிற ஒரு விஷயம் புன்னகை.
புன்னகை, எஸ். என்னோட ப்ளஸ்ஸு மைனஸ் எல்லாமே நான் கடந்து போகிறது வந்துட்டு ஸ்மைல் பண்ணி தான். சி எனக்கு சில விஷயங்கள் பிடிக்காது தான். ஆனால் நான் என்ன பண்ணுவேன்னா அந்த இடத்த விட்டு மூவ் பண்ணுறதுக்கு ஹி அப்படின்னு பல்ல காமிச்சிட்டு போயிடுவேன். ஏன்னா நிறைய அப்ரோச்சஸ் வரும் இல்லையா, நம்ம வந்து எல்லாரோடையும் ரிலேஷன்ஷிப்பில் இருக்க முடியாது. பட் நம்ம அவங்கள ஹர்ட் பண்ணவும் முடியாது.
கண்டிப்பாக.
நான் வந்துட்டு ஒரு பையனை பயங்கரமாக ஹர்ட் பண்ணிட்டேன். அவன் வந்துட்டு மறுநாள் வந்துட்டு ஆசிட்டை ஊற்றுவேன், அப்படி ஊற்றுவேன், நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா அப்படி இப்படின்னு ஆச்சா புச்செல்லாம் பேசினான். எனக்கு ஒருக்குள்ள பயம் வந்துருச்சு. நான் நிறையா அப்யூசஸ் இன்சிடெண்ட்லாம் சைல்ட்ஹுட்ஸை தாண்டி தான் இங்கே வந்திருக்கேன். சின்ன வயசுலேருந்து என்னை வந்து ட்ரைனேஜ்ல எல்லாம் பிடிச்சி தள்ளி விட்ருக்காங்க. நான் அவங்க விருப்பத்துக்கு நான் இல்லாதனால கத்துனே கூப்பாடு போட்டதுனால அந்த சின்ன வயசில் தள்ளிலாம் விட்ருக்காங்க.
ஓ,
அதுக்கப்புறம் நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம், எந்த ஒரு இடத்துலையுமே நீ வந்துட்டு நீ உன்னோட கோவத்தை வெளிப்படுத்தாமல் நீ வந்துட்டு சிரிச்சுட்டே மூவ் பண்ணேன்னா சேஃப் அண்ட் செக்யூர். நீ ஒரு ஒரு பெரிய லெவலில் இருக்குன்னா உன்னோட கோவம் வந்து எடுத்துக்கப்படும். நீ வந்துட்டு இப்போ தான் நீ வந்துட்டு இருக்குன்றப்போ உன் கோவம் எடுத்துக்கப்படாது. அப்போ அதுக்கு ஆயுதமாக நான் புன்னகையை பயன்படுத்துகிறேன்.
சூப்பர்
ஸோ புன்னகை என்னுடைய ப்ரொடக்டிவ். <laughs>
சூப்பர். அதே மாதிரி அழுகை.
அது தேவைப்படுற இடத்துல தேவையான இடத்துல தான் அழுகணும். எல்லார் இடத்துலையும் அழுதுகிட்டே இருந்தோம்னா அதுக்கான வேல்யூபிள் கம்மி.
ஸோ அது வந்து சால்ட்டு மாதிரி, அந்த பிஞ்ச் அவ்வளோதான். அதிகமாக போட்டிங்கன்னா அவங்கள யாரும் மதிக்க மாட்டாங்க.
லாஸ்ட், தைரியம்.
<laughs> தைரியமாக இருந்தால் மட்டும்தான் லைஃப்பில் மூவ் பண்ண முடியுன்றது தான் விஷயம். எந்த ஒரு விஷயத்துலையும் போல்டாக ஃபேஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்களே நீங்கள் செல்ஃபாக நம்புங்க. அந்த செல்ஃப் நம்பிக்கை, அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ட் இருந்தால் யாருமே உங்களை எதுவுமே பண்ண முடியாது. ஈவன் நிறைய பேர் நினைப்பாங்க, பிஜென்ட்டு போகிறவங்க போகிறப்போ சில விஷயங்கள்லாம் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. நம்ம மக்களோட பார்வை பெஜெண்ட்டாக இருக்கவங்க, மாடலாக இருக்கவங்க நல்லா ஒயிட்டாக இருக்கணும், மில்கி ஸ்கின்னாக இருக்கணும், டாலாக இருக்கணும் அப்படிலாம் நினைப்பாங்க. பட் அதனால நிறையா அழகான பெண்களோ அழகான திருநங்கைகளோ இந்த ஃபீல்டில் வராமல் போயிடுறாங்க. ஜப்பியாக இருக்கவங்களாம் தன்னை வந்து அக்லியாக நினைக்கிறாங்க. பட் அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் ஓவர் கம் வரணும் அப்படின்னா அந்த தைரியமும் அந்த இதுவும் உங்களுக்குலாம் இருந்தால் நீங்கள் எப்படி வேணாலும் வரலாம்.
தைரியங்கிற ஒரு விஷயம் ரொம்ப முக்கியம். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்.
கண்டிப்பாக வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பாக, நிச்சயமாக எல்லாத்துக்குமே சூப்பராக பதில் கொடுத்தீங்க.
<laughs>
உங்களோட லைஃப் ஜேர்னியாக இருக்கட்டும், நீங்கள் பார்த்த ஸ்ட்ரகிளாக இருக்கட்டும், ஸோ உங்களுக்கு கிடைச்ச பாராட்டுகளாக இருக்கட்டும், கிரிட்டிசிசமாக இருக்கட்டும், நிறைய விஷயங்களை நீங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரில. நீங்கள் கொடுத்த அந்த நேரத்துக்கும் இந்த நேர்காணலுக்கும் ரொம்ப நன்றி.
<laughs> Thank you so much. நீங்கள் என்கிட்ட நிறைய இன்ட்ராக்ட் பண்ணி என்கிட்ட இருந்து நிறைய விஷயங்கள் வாங்கியிருக்கீங்க. ஹிடனாக இருந்த நிறைய டேலண்ட்டை வந்துட்டு இந்த இடத்துல நான் எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கேன், பாடியிருக்கேன், இமோஷ்னலாக நடிச்சிருக்கேன். இதெல்லாம் நான் எங்கேயுமே பண்ணதில்லை.
பெரிய நடிகைங்க நீங்கள்.
<laughs> இது எல்லாமே நான் வந்துட்டு தியேட்டர் ஆர்டிஸ்ட்ன்றதுனால ஸ்கூல் காம்படிஷனில் பண்ணது. அதெல்லாமே நீங்கள் கொண்டுட்டு வந்தீங்க. அந்த இன்டர்வியூ ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. பண்ண உங்களுக்கும் அந்த சேனலுக்கும் என்னோட சார்பாகவும் என்னோட கம்யூனிட்டி சார்பாகவும் நன்றி. ஏன்னா என்ன மாதிரி நிறைய பேர் இன்னும் இருக்காங்க. அவங்க எல்லாமே இந்த ஸ்பாட்லைட்டுக்கு வரணும். கண்டிப்பாக வருவீங்க. I hope.